ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது எல்லாமே வந்து கிளாஸ் ஒயருங்க. இது ரெண்டே கலர் தாங்க இருக்கும் இதில். இது வந்து ஆர்டர். இது வந்து இதில் வந்து சாண்டில், இது வந்து லைட் சாண்டில் பாருங்கள். லைட் சாண்டில் எல்லாம் ஆப்பிள் பிராண்டுங்க. லைட் சாண்டலில் ஒரு ஐம்பது ரோலு, ஐம்பது ரோல் இருக்குது பாருங்கள். அப்புறம் எல்லோவில் ஒரு ஐம்பது ரோல், எல்லோவில் ஒரு ஐம்பது ரோல். இது ஏற்கனவே நம்மக்கிட்ட வாங்கினாங்க. ச அஞ்சு கலரில் வாங்கினாங்க முன்ன ஒரு நூறு ரோலு. அவங்களே மறுபடியும் இதில் ஒரு ஐம்பது ரோல் கேட்டிருந்தாங்க. இது வந்து இப்போ அனுப்ப போகிறேங்க. இது வந்து நான் முன்ன போஸ்டரில் அனுப்பிச்சேன். இது வந்து இப்போ நான் எஸ்டி கொரியரில் கம்மியாக பே பண்ணி அனுப்புறதுக்கு சொல்லியிருக்கிறேன். மொத்தம் இருபது கிலோ. இது இது ஒரு கிலோ. இதில் வந்து ரெட்டு ரெண்டு, இந்த மாதிரி லைட் ப்ளூ ஒன்று, அப்புறம் டார்க் க்ரீன் ரெண்டு. அவங்களே தான். மொத்தம் நூற்றஞ்சு ரோலு. டோட்டலாக இருபத்தோரு கிலோ வருங்க. இது எல்லாமே ஆப்பிள் பிராண்ட். ஒன்று ஒரு சிலது வந்து சன் பிராண்ட்லேயும் இருக்கும் பாருங்கள். இதில் ஒரு நாலஞ்சு ரோல் வந்து சன் பிராண்டில் இருக்கும். அதுக்கும் இதுக்கும் ஒரு கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும் ஒயர் பாருங்கள். அந்த ஒயருக்கும் இந்த ஒயருக்கும் கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும். இது வந்து மொத்தமாக வாங்குறது, அவங்க எப்போவுமே வாங்கிக்குவாங்க. இதில் பாருங்கள் ஐம்பது ரோல் இருக்குது. எல்லாமே ஆப்பிள் பிராண்ட். இதில் இதில் வந்து இதில் ஃபுல்லாகவே ஆப்பிள் பிராண்ட். இதில் இதில் அது மட்டும் ஒரு அஞ்சு ரோல் மட்டும் சன் பிராண்டில் இருக்குது. மீதி எல்லாமே ஆப்பிள் பிராண்டு தான். எல்லாமே glasswire நல்லாயிருக்கும். glasswire வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஷைனிங்காக இருக்கும் பாருங்கள், தெரியும் பாருங்கள். கவர்க்குள்ளவே ஷைனிங்காக தெரியுது பாருங்கள். இதில் நல்ல நல்ல கலர்ஸ் எல்லாம் வரும். கிளாஸ் ஒயரில் வந்து நல்ல நல்ல கலர்ஸ் எல்லாம் வருது. இப்போ முன்ன ஒரு மாதிரி இருந்தது, இப்போ நல்லாயிருக்கு ஒயரு. இது வந்து டார்க் க்ரீனுங்க. இது ரெண்டு ரோலு, மொத்தம் நூற்றஞ்சு ரோல். இது மொத்தமே நூற்றஞ்சு ரோல் போட்டிருக்காங்க. அந்த சிஸ்டர் ரொம்ப நன்றி அவங்களுக்கு. ஏன்னா ஏற்கனவே வாங்கினாங்க அவங்க, ரெண்டு மூணு முறை வாங்கியிருக்கிறாங்க. இது வந்து அடுத்த ட்ரிப் வாங்கியிருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி தேவைப்பட்டுச்சு மொத்தமாகவும் ஒரு ஒரே கலரில் கூட எத்தனை ரோல்னாலே அரேஞ்ச் பண்ணி தரேங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கிளாஸ் ஒயர் டீலக்ஸு நம்மக்கிட்ட சன் பிராண்டில் நிறைய டீலக்ஸ் ஒயர் கிடைக்கும். எல்லா கலர்ஸும் இருக்கும். எந்த ஒயரில் நீங்கள் கேட்டாலும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி தருவோங்க. இது வந்து நூறு ரோலுன்றதுனால இந்த ரெண்டு கலரில் மட்டும் நூறு ரோலுன்றதுனால ஒன் டே அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி நான் அனுப்புகிறேன். மற்ற கலர்ஸ் எல்லாம் நிறைய நம்மக்கிட்ட இருக்கும். எல்லாமே வந்து இருபத்தஞ்சி, ஒரு ஒரு கலர்லேயும் இருபத்தஞ்சி ரோல் நம்மக்கிட்ட ஸ்டாக் வச்சுனே இருப்பேன் நான். ஏன்னா எப்போவுமே யாருன்னா புக் பண்ணாங்கன்னா ஒரு சிலர் வந்து ஒரே கலரில் கூட பத்து ரோல் அந்த மாதிரி வாங்கிக்கிறாங்க இல்லைங்களா. அவங்களுக்கு உடனே நம்ம டக்குன்னு போட்டால் தான். எப்போவுமே அவங்க பே பண்ணுறாங்களோ இல்லையோ, பே பண்ணி ஒரு செகண்டில் அட்ரஸ் சென்ட் பண்ணிட்டாங்கன்னா நம்ம வந்து ஃபோட்டோஸ் அனுப்பிச்சிட்டு பேக் பண்ணி அவங்களுக்கு அனுப்பிச்சிடுறது தான். அந்த மாதிரி தான் நான் பண்ணின்னு இருக்கிறேங்க. ஏன்னா ஸ்டாக் வாங்கி வாங்கி வச்சு தான் செய்கிறேன் நான். இது மட்டும்தான் நான் இப்போ ஒன் டே அரேஞ்ச் பண்ணி அனுப்புகிறேன். ஏன்னா நூறு ரோல், இதில் ஒரு ஐம்பது, அதில் ஒரு ஐம்பதுன்றதுனால அரேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அவங்களுக்கு ஓகே சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்களும் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கலர்ஸ் எல்லாம் டீலக்ஸ்லையும் நல்லாயிருக்கும், கிளாஸ் ஒயர்லேயும் நம்மக்கிட்ட ரொம்ப கிடைக்கும். வேணுன்றவங்க அரேஞ்ச் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ வந்து நம்ம கொலு ஆர்டர் வந்து செய்துன்னு இருக்கிறோம். நவராத்திரி இது ரிட்டன் கிஃப்ட் கூடைங்க. சின்ன கூடை, பெரிய கூடை, அந்த மாதிரி உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். வெயிட் பண்ணி வாங்கிக்கணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ரெகுலராக பாருங்கள். Thank you.